Kolathur நேர்மை நகரில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தில் பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமத்தின் மூலம் கட்டப்பட்டு வரும் வணிக வளாகத்தினை முதலமைச்சர் MK Stalin அவர்கள் பார்வையிட்டு வருகிறார். முழு விவரங்களை நமது செய்தியாளர் ஜெகதீஷிடம் கேட்டு பெறலாம். ஜெகதீஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு திட்டப் பணிகளை அடிக்கல் நாட்டுவது, ஏற்கனவே நடத்தி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை திறந்து வைப்பது என்று பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிறார். தற்போது நேர்மை நகர் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரக்கூடிய வணிக வளாகத்தை முதல்வர் அவர்கள் பார்வையிட்டு வருகிறார். இந்த வணிக வளாகத்தை கட்டுவதற்கு முன்பாக ஏற்கனவே அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. தற்போது அந்த வணிக வளாகம் கட்டப்படும் பணிகள் எந்த நிலையில் இருக்கிறது, அவை எப்போது கட்டி முடிக்கப்படும், மேலும் அந்த எவ்வாறு திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த கட்டிடம் கட்டப்பட்டு வரக்கூடிய இடத்திற்கு நேரடியாக தற்போது ஆய்வுப் பணிகள் ஈடுபட்டு இருக்காரு. இதற்கு முன்னதாக வீனஸ் நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று அந்த பகுதிகளில் அமைக்கப்பட்டு வரக்கூடிய துணை மின் நிலையம், கழிவு நீர் வெளியேற்ற நிலையம் உள்ளிட்டவற்றை முதல்வர் அவர்கள் பார்வையிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து பள்ளி சாலைக்கு சென்று அங்கு பள்ளிகளுக்கு கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பள்ளிகளை திறந்து வைத்திருக்கிறார். மேலும் இதற்கு அடுத்த கட்டமாக கொளத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய பெரியார் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய பெரியார் நகர் அரசு மருத்துவமனைக்கு சென்று அந்த அரசு மருத்துவமனையில் கட்டப்பட்டு வரக்கூடிய கட்டிடங்களை முதல்வர் அவர்கள் ஆய்வு பண்ணியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது.